வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம Chettinadu plastering பண்ணுறதுக்கான ரேஷியோ அதோட மெத்தடு பார்க்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பிரிக் ஒர்க்குக்கு மேலே ரஃப்பு. இந்த ரஃப்பு பார்த்தீங்கன்னா கடுக்கா, பனங்கருப்பட்டி, சலிக்காத மண், சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து ரஃப்பு. அடுத்தது பனங்கருப்பட்டி, சுண்ணாம்பு, கடுக்கா, மணல் சலிச்சது, சல்லாடையில் சலிச்சது. மூணாவது லேயரு மாவு சல்லாடையில் சலிச்சது, கடுக்கா, பனங்கருப்பட்டி, சுண்ணாம்பு, மண் இதெல்லாம் சேர்த்து மூணாவது லேயரு. நாலாவது வெங்கக்கல்லுங்கிற கோலப்பொடியை நாலாவது ரஃப்பு. அது வந்து 1:1 போட்டு ஒரு நாள் புளிக்க வச்சு அதை வந்து நாலாவது லேயர் பண்ணியிருக்கோம். அஞ்சாவது லேயரு வெங்கக்கல்லுங்கிற கோலப்பொடியை நைஸாக அரைச்சி 1:1 ஒரு இரவு புளிக்க வச்சு அதை பண்ணியிருக்கோம். ஆறாவது லேயர் தான் நம்ம Chettinadu plastering. ஆறாவது லேயர் வந்து நம்ம Chettinadu plastering பண்ணுறதுக்கான கடுக்கா தேவையில்லை, பனங்கருப்பட்டி தேவையில்லை, சுண்ணாம்பு, சோத்து கத்தாழை, தயிர் தண்ணி, முட்டை இதெல்லாம் வச்சு மேலே தேய்ச்சிருக்கோம். இதுக்கு மேலே வந்து நம்ம சோப் சோன் போட்டு போட்டு நைஸாக தேய்ச்சோம்னா வழ வழன்னு வந்துடும். நன்றி என் அன்பு சொந்தங்களே.